எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம்னா, Chennai கோயம்பேடு அடுத்து, அதாவதுங்க கோயம்பேட்டிலேருந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இடத்துக்கு ரெண்டு மூணு ரூட் இருக்குது. இப்போ Chennai கோயம்பேட்டிலேருந்து விருகம்பாக்கம் வழியாக வந்து வரலாம். இல்லை கோயம்பேட்டிலேருந்து வடபழநி வந்து பிக் பஸார் இருக்கு பாருங்க, அதுக்கு ஆப்போசிட்டு வரலாம். அதாவது அந்த பிக் பஸாருக்கு ஆப்போசிட்டு வரலாம், வேலாயுதம் காலனி வழியாக வரலாம். அப்படி இல்லைன்னா ஏவிஎம் ப்ரொடக்ஷன் இருக்குது பாருங்க, திரைப்பட தயாரிப்பு நிறுவனம், அதுக்கு ஆப்போசிட்டில் அருணாச்சல ரோட்டில் வந்து கூட வரலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய ப்ராப்பர்ட்டிக்கு நல்ல அருமையான இடம் வந்து காலி இடம் வந்திருக்குதுங்க சேல்ஸுக்கு. அந்த இடம் இருக்கக்கூடிய ரோட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடிங்க. இடத்தோட லேண்டு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதரைக்கு பத்தொம்போது அடி ஃப்ரண்டேஜ், லேண்ட் ஃப்ரண்டேஜ். இடத்தோட லேண்டு சைஸு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதரைக்கு அறுபதுங்க. கரெக்டாக வந்து ஆயிரத்தி நூற்றி எழுபது சதுரடி வருங்க. இதில் என்ன பெரிய ஒரு அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய ரேட்டு, ஒரு கிரவுண்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு சொல்கிறாங்க. நாலு கோடி சொல்கிறாங்க, மூணு தொண்ணூறுங்கிறாங்க. கிரவுண்ட் ரேட் நான் சொல்கிறேன். ஒரு ஆஃப் கிரவுண்டு வாங்குற மாதிரி இருந்தால் ரெண்டு கோடிக்கு கம்மி இல்லாமல் ப்ரைஸ் வந்து சொல்கிறாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இடம் உங்களுக்கு புரிஞ்சுக்க நினைக்கிறேன். இன்னொரு இன்னொரு லேண்ட்மார்க் சொல்கிறேன். சாலிகிராமத்தில் ஜவஹர் காலேஜ்னு ஒன்று இருக்குங்க. அந்த ஜவஹர் காலேஜிலேருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இடம் வந்து இருக்குங்க. South facing patta land. அதே மாதிரி இந்த இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து ஃபிக்ஸ் பண்ண ப்ரைஸு ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்ங்க. இதில் ஒரு சின்ன ஒரு ட்ராபேக் மட்டும் நான் சொல்கிறேங்க. அது என்னென்னா, அந்த ஜவஹர் காலேஜ் ஒட்டின மாதிரி ரோடு ஒன்று போகும். அந்த ரோடு போயிட்டு அந்த இடத்துல தான் முட்டும். சவுத் ஃபேஸிங்கில் தெருக்கூத்தில் தான் இருக்கும், சரிங்களா? ஆனால் தெருக்கூத்தில் மட்டும் இல்லை, இந்த சைடு வந்துச்சுன்னா அது ஒன்று தொண்ணூறு ஒன்று எண்பது கீழே வந்து யாரும் விற்க மாட்டாங்க. இது தெருக்கூத்து இருக்குதுங்காட்டி இப்போ தெருக்கூத்துலாம் வந்து பெரிய மைனஸாகவே யாரும் பார்க்குறதில்ல. அந்த இடத்துல வாங்குறவங்க ஒரு விநாயகர் சிலையை வச்சுட்டு அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடம் தெருக்கூத்து உள்ள இடம் தாங்க. ஆனால் ஃபஸ்ட் கிளாஸ் ஏரியா, ஏரியா வந்து நல்ல அருமையான ஏரியாங்க. இந்த பதிவை வந்து உங்களுக்கு பார்த்துட்டு அந்த இடத்த பார்க்கணுன்னு யாராச்சும் விருப்பப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு எங்களுக்கு டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் இடத்த போய் பாருங்கள். நீங்கள் விருப்பப்பட்டால் எங்களுடைய ஸ்டாஃபை வந்து அமுச்சு வரோம் இடம் பார்க்குறதுக்கு. இடத்த பார்த்துட்டு உங்களுடைய ரிப்ளை வந்து எங்களுக்கு கொடுங்க. ஆனால் இடத்தோட ப்ரைஸில் இருந்து நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறீங்களோ நம்ம வந்து ரேட்டை வந்து நல்லா குறைச்சி பேசலாம். ஓனர் வந்து நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி தாங்க. இந்த சொத்தில் எந்த ஒரு வில்லங்கும் கிடையாது. நாங்கள் ஆல்ரெடி லீகல் பார்த்துருக்குறோம். சொத்து வந்து அருமையான சொத்துங்க. எங்களுடைய யூடியூப் சேனல்லேயே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்த்துட்டு தயவு செஞ்சு எங்களுக்கு வந்து இமிடியேட்டாக உடனே கால் பண்ணுங்கள்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.